ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள் இருபத்தி ஒன்பதாம் தின அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மானுடர்களாய் ரூபம் ஏற்று இப்புவியினிலே வாழ்கின்ற அனைவரும் அண்ட சராசரங்களில் உதித்திட்ட அணுக்களே. அண்டத்தின் ஒரு பகுதியில் நிலைக்கின்ற சூரிய குடும்பத்தின் ஒரு அங்கமான பூமி கிரகத்தினில் வசிக்கின்ற எண்ணற்ற ஆன்ம அணுக்களில் ஓர் அணுவாய் நிலைத்து வாழ்கின்ற மனிதர்கள் புவியின் ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டால் மாத்திரமே எங்கும் பயணிக்க இயலும். எந்த ஒரு கோளும் அதீத ஈர்ப்பு விசையினை கொண்டிருப்பதில்லை. ஏனெனில் நான்கு வித கனிம ஆற்றல்களையும் சரிசம அளவினில் ஏற்பதில்லை. பாதரசமும் தங்கமும் வெள்ளியும் தாமிரமும் சரிசம அளவினில் ஏற்ற ஒரே கோள் பூமி கிரகம் என்றே உணர வேண்டும். சரிசம விகிதாச்சாரம் என்பதுவுமே மாறுபடும். காலத்திற்கு ஏற்பவும் புவியின் சுழற்சியின் வீரியத்திற்கு ஏற்பவும் சூரியனை நெருங்கியும் விலகியும் சுழல்கின்ற தன்மைக்கு ஏற்பவும் கனிமவளம் எனும் எரிபொருளின் கலப்பு விகிதாச்சாரம் என்பது மாறுபடும். ஒரு சில மாத காலங்களில் பாதரசம் கூடியிருக்கும். அத்தருணங்களில் அனைவரிடமும் இறை உணர்வும் பக்தியுமே கூடியிருக்கும். தங்க ஆற்றலை பூமியானது அதீதமாய் கிரகிக்கும் மாதங்களில் மனிதர்களுக்கு பொருளின் மீது நாட்டம் அதிகரிக்கும். தாமிர ஆற்றல் ஓங்கும் தருணம் துரிதமான புற இயக்கமும், வெள்ளி ஆற்றல் கூடுகின்ற தருணங்களில் தான தர்மங்களை அருளி இறை செயல்களில் ஈடுபடும் குணமும் மனிதர்களினிடையே ஓங்கி இருக்கும். எனில் என்ன அறிய இயல்கின்றது?
பாதரச ஆற்றல்களும் வெள்ளி ஆற்றல்களும் இப்புவியினை நிறைக்கின்ற தருணங்களில் புவியின் ஈர்ப்பு விசை குன்றியிருக்கும். புவியீர்ப்பு விசை குன்றுகின்றது எனில் புவியின் இயக்கமுமே குன்றும். பயிர்களின் விளைச்சல் குன்றும், விலங்குகளின் இனப்பெருக்கமும் குன்றும். இத்தருணங்களில் மனிதர்கள் பெரும் முயற்சியினை மேற்கொண்டு புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட எண்ணியே செயல் புரிய வேண்டும். ஐப்பசியின் முழு நிலவு காலம் துவங்கி கார்த்திகை, மார்கழி மற்றும் தை மாதத்தின் ரத சப்தமி எனப்படும் சூரியனின் திசை மாற்றம் நிகழ்கின்ற காலம் வரை பாதரச ஆற்றல்கள் பெருகியிருக்கும் என்றும் புவியின் ஈர்ப்பு விசை குன்றி இருக்கும் என்றுமே உணர வேண்டும். இத்தருணங்களில் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் யாவும் ஆன்மாக்களின் விடுதலைக்கு உதவிடும். அதன் பொருட்டே இறை சார்ந்த பல்வேறு செயல்பாடுகள் இத்தருணங்களில் நிகழ்கின்றன. மார்கழி முழுவதும் பொழியப்படும் அதீத பாதரச ஆற்றல்களின் மூலம் புவியின் ஈர்ப்பு விசையிலிருந்து எளிதாய் வெளியேறிவிட இயலும். எனினும் முயற்சிகள் என்பது மிகவும் அவசியமாகும். மீண்டும் மீண்டும் பிறவாதிருக்க வேண்டும் எனில் மீண்டும் மீண்டும் புவியின் ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு மண்டல காலம் என்பது ஏற்கும் ஆற்றல்களை முழுவதுமாக கரைக்கும் எனும் காரணத்தினால் ஆத்ம காயத்ரி நோன்பு எனும் நிலையும் ஒரு மண்டல காலத்திற்கு ஏற்கப்படுகின்றது. அதனை போன்றே நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர் செயலாய் இம்மாதங்களில் ஒரு பிரார்த்தனையினை ஏற்று வழிபட்டால் பிறவி கடக்கலாம் எனும் சூட்சமம் அறிந்திடுங்கள். முழுமையான ஞானம் பெற்று மனம் ஒடுங்கி உயிரும் ஒடுங்கி ஏற்கும் சுவாச காற்றும் ஒடுங்கி வாழ்வது என்பது மிக பெரிய ஞான சித்து என்றே அறிந்திடுங்கள். எமது அன்பு சீடர்கள் யாவரும் அறிந்துவிட யாம் ஓர் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். சித்தர்கள் யாவரும் வாழ்ந்திட்ட கால அங்கம் என்பது வேறு, மேலும் பல பிறவிகளாய் தொடர் முயற்சிகளை ஏற்பவர்கள் மாத்திரமே இறுதி பிறவியில் ஞான சித்துக்களையும் பெற்றிடுவர். கலியல்லை காலம் என்பதோ குறுகி உள்ளது. மேலும் ஆன்மாக்கள் அழிவிலிருந்து காக்கப்படுவதே முதன்மை செயலாக மலர்ந்திருக்கும். அனைவரும் தங்களது ஞான அணுக்களை திறவு கொண்டு உயிரினை ஒடுக்கியே செயல் புரிந்துவிட அறிதல் வேண்டும். ஆத்ம காயத்ரி மந்திரம் என்பது ஞான வாயில்களை திறவு கொள்ளச் செய்திடும் ஆற்றல் பெற்றது. மேலும் உயிர்களையும் காத்து ரட்சிக்கும் ஆற்றல் பெற்றது. நோக்கம் என்பது சிறப்புற அமையப்பெற்றால் பலனும் சிறந்து நிலைக்கும். கடும் தவம் இயற்றுதல், வீரியமாய் வாசி கலை பயிலுதல் போன்ற நிலைகள் யாவுமே எளிதாய் சித்திக்கும் கலியுகத்தின் எல்லையில் மார்க்கம் உணர்ந்து செயல்புரிவதே உயரிய நிலையாகும். ஆத்ம காயத்ரி நோன்புதனை சீரிய முறையினில் ஏற்போர் குன்றி இருப்பினும் வீரியம் நிறைந்த வித்துக்களாய் நிலைக்கின்றனர். ஒரு வித்து எனப்படும் விதையானது பெரும் விருட்சமாகி எண்ணற்ற வித்துக்களை உருவாக்க வேண்டும் என்பதே இயற்கையின் நியதியாகும். உருவாகும் ஒரு விருட்சம் என்பது எண்ணற்ற உயிர்களுக்கு அடைக்கலம் அருளிடும். மேலும் காற்றினை தூய்மையுறுத்தி பஞ்சபூதங்களை சமனுறுத்தி பூமியின் இயக்கத்தினையும் சீரமைக்கும். எனில் மண்ணில் புதைந்த விதைகள் யாவுமே விருட்சமாக வளர்ந்து கனிதர வேண்டும் என்பதே கலியுக சட்ட திட்டமாகும். சுவாசத்தை அடக்கி வாசியினை ஏற்றி தவங்களை இயற்றி மனதினை ஒடுக்கி யோக பயிற்சிகளை ஏற்று ஞானியராய் மலர்ந்து உண்ணாதும் உறங்காதும் விழித்திருந்து இறைவனை உணர்ந்து பரதேசியாய் திரிந்து பரமனை நாடி அடைவது போன்ற அனைத்து நிலைகளையும் ஒரே செயலின் மூலம் அடைந்துவிட இயலும் எனில் அச்செயலானது மற்றோர் ஆன்மாவினை விழிப்படையச் செய்து பிறவாமை வேண்டும் என்றே விருப்பம் கொண்டு உரைத்துவிட வழிவகை புரிவது ஒன்றே எனும் சத்தியத்தினை அனைவரும் ஆழ்ந்து உணர்தல் நன்று.
கலியின் எல்லையில் அனைவரும் விருப்பத்துடன் முக்தி வேண்டும் என்றே பிரார்த்தனை புரிந்திடவும் அவற்றை செயல்களில் வெளிப்படுத்திடவும் அறிய வேண்டும், உணரவும் வேண்டும். மேலும் அனைவருக்கும் உணர்த்திடவும் வேண்டும். யாம் உரைத்திட்ட வண்ணம் அனைத்து நிலைகளிலும் உயரிய நிலை என்பது தனது ஆன்மாவினை விடுவிக்க வேண்டும் எனும் விழிப்புணர்வினை பெற்று தொடர் செயலால் சூழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் அத்தகைய விழிப்புணர்வினை நல்குவது ஒன்றே. ஓசையின் துணை கொண்டே உயிர்களை துரிதமான செயல்களை ஏற்க தூண்டிவிட இயலும். ஆத்ம காயத்ரி மந்திரமும் அதன் ஓசை தத்துவங்களும் உள்மூளையில் உள்ள ஞான அணுக்களால் மாத்திரமே உணரப்பட இயலும். உயிர் அணுவானது பற்றுகளை துறந்து ஞான அணுக்களில் ஒடுங்கினால் அன்பு பெருகும். புறச் செயல்கள் யாவுமே எளிதாய் நடைபெறும். ஆசைகளும் தேவைகளும் குன்றும். இறைவனின் ஆற்றல்கள் பெருகிடும். தொடர் செயலாய் யாம் மற்றுமோர் உயரிய ஆகம வேத சூத்திரத்தினை வெளிப்படுத்துவோம். சத்தியம் உணர்வோர் யாவரும் அதிர்வுறுவர். ஏனெனில் காலச்சூழலின் மாற்று நிலைகளில் எண்ணியது போன்று செயல்கள் யாவும் நிகழ்வது என்பது இயலாத செயலாகவே உருமாறிவிடும். காலப்போக்கு கடினமுறுவதினால் காலத்தினை விடுத்து அனைவரும் வெளியேறிவிடும் ஓர் உன்னத மார்க்கத்தினை சூத்திரமாகவே யாம் வெளிப்படுத்துவோம். கால பைரவரும் உடன் இணைந்து மிக உன்னத மார்க்கத்தினை அருளிடுவார். பற்பல அரிய கால சூத்திரத்தினையும் வெளிப்படுத்தவே கால பைரவர் காத்துள்ளார். நாற்பத்தி எட்டு தினங்கள் அடங்கிய ஒரு மண்டல கால நோன்பின் இறுதி பதினெட்டு தினங்களும் கால பைரவரே உன்னத அருளுரைகளை வழங்கி மானுட ஆன்மாக்களை விழிப்புறச் செய்திடுவார். உருவாகி உள்ள ஒரு மாற்றம் குறித்தும் தெளிவுறவே எடுத்துரைப்பார். அனைவரும் உணர்ந்து ஏற்க கடவது. அருளாசிகளை பொழிகின்றோம்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.